சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழக கடலோர காவல் குழுமத்தின் சார்பில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி குறித்து கடலோர ரோந்து கப்பலின் ஓட்டுநருடன் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
சென்னையில் மாநகராட்சி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கடற்கரை பகுதிகளில் எவ்வாறு பாதுகாப்பு மேற்கொள்கிறார்கள், இந்த கடற்கரை பகுதிகளில் பேரிடர் காலங்களில் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பது குறித்த ஒரு விரிவான விளக்கத்தை இங்கிருக்கக்கூடிய சென்னை துறைமுகத்தில் இன்ற ஒரு பயிற்சியாக வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியானது வார வாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் இங்கிருக்கக்கூடிய கடற்படை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இந்த பயிற்சியை வந்து தமிழ்நாடு கடலோர காவல்படை காவல் குழுமத்தின் சார்பில் வழங்கப்படுகிறது. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்கு இந்த கப்பலை இயக்கக்கூடிய ஓட்டுநர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார், இது என்ன மாதிரியான கப்பல், இது என்னென்ன பணிகளை இந்த மாதிரி கடலில் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க?
இது வந்து டோல்டன் போட்டு கடலோர காவல் குழுமத்தில் வந்து டோல்டன் 5 டன் ரெண்டு வகையான போட்டு இருக்குது மெயினாக. இது வந்து நார்மலாக வந்து பட்ரோலிங் போகிறதுக்காகவும், அந்த ஸ்மக்லிங், அந்த டெரரிஸ்ட்லாம் வராமல் தடுக்கிறதுக்காகவும், மேற்கொண்டு ஃபிஷர்மேன் மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது பேரிடர் வரும்போது அவங்களுக்கு காப்பாற்றுறதுக்காகவும் இது பயன்படுத்துகிறோம்.
இதே மாதிரி இப்போ பயிற்சி வந்து மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து வழக்கமாக கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியா இல்லை எப்போவா தான் கொடுக்குறாங்களா? இது எப்படி?
இல்லை, ஒவ்வொரு வியாழக்கிழமை இது போல் வருவாங்க பிள்ளைங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இது போல் போட்டில் எல்லாம் என்னென்ன நடக்குது, என்னென்ன பணி செய்கிறாங்க, கூட வந்து ஹார்பரையும் சுற்றி காட்டி அவங்களுக்கு வந்து கப்பலை பற்றி, சீயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அளவில் நாங்கள் ஒரு பயிற்சி கொடுக்குறோம்.
அதாவது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய கடல் பரப்பு எவ்வாறு இருக்கிறது, இதை கடலோர காவல்படை காவல் குழுமத்தை சேர்ந்தவர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பேரிடர் காலங்களில் எவ்வாறு இந்த பணிகளை மேற்கொள்கிறார்கள் என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே இந்த நிகழ்வு வந்து தற்போது நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளியில் இருந்து 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து வார வாரம் வியாழக்கிழமை தோறும் இந்த பயிற்சி வந்து அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் சங்கருடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, சென்னை.